பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம இப்போ இன்றைய நாளின் விலைப்பட்டியலில் என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தூண்டில் நெய் மீன் தான் எடுத்திருக்கோம். சுமார் 7 கிலோ சைஸ் தூண்டில் நெய் மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நெடுவா வந்திருக்கு, அதோட துட்டு போட்டிருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா 4 கிலோ 5 கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளச்சூரை வந்திருக்கு, பெரிய சைஸ் வெள்ளச்சூரை, அதோட துண்டு போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேவைக்கார ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ் தான் கொடுக்கலாம். தேவைக்கார ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை வந்திருக்குது, தூண்டில் மஞ்சப்பாறை தான் எடுத்திருக்கோம். எல்லாமே 3/4 கிலோ 1 கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பாவல் வந்திருக்கு, எல்லாமே அரை கிலோ சைஸில் தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்குளிச்சாலை வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான கண்ணக்குளிச்சாலை, அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்கு. கிலோவுக்கு 4-5 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சவால் நடுவாலே வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம். எல்லாமே 1 கிலோ சைஸ் மேலே தான் வந்திருக்கு. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவாலே முழு மீன் கொடுத்துருக்கோம். இது கருப்பு வால் நெடுவா, விலையும் குறைவாக தான் கொடுத்துருக்கோம். மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லாமே தூண்டில் மீன்கள் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீன்லேயே வந்து முழு மீன் கொடுத்துருக்கோம். எல்லாமே 1 கிலோ 1.5 கிலோ அந்த சைஸில் எல்லாமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரம் வந்திருக்குது, கைக்குலோ பட்டர் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சேமீன் வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான சேமீன். அதுவுமே பார்த்தீங்கன்னா 3/4 கிலோலேருந்து 1 கிலோ 1.5 கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிப்பு வந்திருக்குன்னா 2 வெரைட்டியாக கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ், கிலோக்கு 4-5 தான் நிற்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் வந்திருக்கு, இது சங்கரா மசோனு சொல்லுவாங்க. அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்கு, கிலோக்கு 5-6 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா விளமில்ல பெரிய சைஸ் எடுத்திருக்கோம். எல்லாமே அரை கிலோ சைஸில் தான் வந்திருக்கு. எல்லாமே தூண்டில் மீன்கள் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ணத்திலி வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான கர்ணத்திலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அயில வந்திருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான அயில, கிலோக்கு 5-6 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை குட்டி வந்திருக்கு, கிலோக்கு 8-10 வர மாட்டேன் சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரால் எடுத்திருக்கோம், கிலோக்கு 40-45 வர மாட்டேன் சைஸ் ஃப்ளவரால். அப்புறம் வந்து குதிப்பு வந்து 8-10 வர மாட்டேன் சைஸ் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலை வந்துருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷான சாலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா வந்துருக்குது, பெரிய சைஸ் கனவா தான் எடுத்திருக்கோம் இன்றைக்கி. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்தில் வந்துருக்கு, நல்ல பெரிய சைஸ் கோணத்திலி. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட beerichfishcorner விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேவைக்கான ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிச் கான்டாக்ட் நம்பர் 7558104104 நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.